அருட்பெரும் ஜோதி சகலகாரிய தேவதைகள் வருகிறார்கள், வருகிறார்கள், வருகிறார்கள். 2025ஆம் ஆண்டின் முதல் தேவதை நாள் ஜனவரி 1. ஆம், ஜனவரி 1ஆம் தேதி அதிகாலை 1 மணியிலிருந்து 1:11 வரைக்கும், அதே மாதிரி அன்றைய நாளோட மதிய நேரம் 1 மணியிலிருந்து 1:11 வரைக்கும் வரக்கூடிய தேவதை நாளில் உங்களோட ஒரே ஒரு வேண்டுதலை வையுங்க. இந்த ஒரே மாதத்தில் அந்த வேண்டுதல்கள் நடக்கும். என்ன வழிபாடுகள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று பதிவு செய்கிறேன், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் சகலகாரிய பிராப்தப்தம். இந்த சகல தேவதை வசிய மந்திரத்தை நியூ இயர் அன்னைக்கு எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. ஏன்னா இந்த ஆண்டே தேவதை ஆண்டு தான். 2025 கூட்டுனா 9 9 அப்படிங்கிறது நவ தேவதைகளை, நவக்கோடி சித்தர்களை, நவ தானியத்தை, நவ நிதிகளை குறிக்கக்கூடியது. அன்றைய நாளில் காலையில் விடிஞ்ச உடனே அதிகாலை 1 மணியிலிருந்து 1:11 அல்லது மதியம் 1 மணியிலிருந்து 1:11க்குள்ள ஒரே ஒரு தீபம் ஏற்றுங்கள். அந்த தீபத்துக்கு முன்னாடி உங்களோட ஒரே ஒரு வேண்டுதலை பிரியாணி இலையில எழுதி வையுங்க. எழுதி வச்சுட்டு இப்போ நான் ஒரு மந்திரம் சொன்னேன்ல, அந்த மந்திரத்தை மனமாற சொல்லுங்க. இந்த தேவதை நேரத்தில் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல சொல்ல உங்களையே அறியாமல் உங்களை சுற்றி ஒரு அருள் பலம், அருள் சக்தி, அருள் ஆகர்ஷணங்கள் ஏற்படும். அந்த அருளோடு நீங்க இந்த பிரபஞ்சத்திற்கிட்ட என்ன தகவல் கொடுத்தாலும் சரி, இந்த பிரபஞ்சம் அதை ஏற்றுக்கொள்ளும். நிறைய பேர் சொல்லுவோம், உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்ட்டு இருந்தாங்க, நீங்களே கூப்பிட்டுட்டீங்க. இந்த கேள்விக்கு கேள்வி யோசிச்சுட்டே இருந்தாங்க, விடை கிடைச்சிருச்சுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் அருள் பலம். அந்த அருள் பலத்திற்கான அருள் நேரத்துல நீங்க வேண்டுதலை பரிகாரத்தை செஞ்சீங்கன்னாவே பெரிய மாற்றங்கள் வரும். அப்பேற்பட்ட சக்தி மிக்க அருள் நேரம் தான் ஜனவரி 1ஆம் தேதி வரக்கூடியது. இந்த ஆண்டுல இந்த வழிபாட்டோட தொடங்குங்க, ஒரு பெரும் மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஒண்ணுங்கிறது சாதாரண நம்பரே இல்லை. எல்லாருமே குடும்பத்துல நம்பர் 1 இருக்கணும்னு நினைக்கிறோம், உறவுகள்ல நம்பர் 1 இருக்கணும்னு நினைக்கிறோம், வேலை செய்யற இடத்துல நம்பர் 1 வரணும்னு நினைக்கிறோம், தொழில நம்பர் 1 இருக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாத்துலேயும் நம்பர் 1 இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாருன்னா தலைமை பண்பு அபரீதமாக இருக்கிறவங்க, வாழ்க்கையை ஆனந்தமா வச்சுக்கிறவங்க. அவங்க எல்லாருமே இந்த தேவதையை ஈஸியா ஆகர்ஷண வசியப்படுத்த முடியும். அதை வசியப்படுத்துவதற்கு இந்த 1ஆம் தேதியை இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்கள். செய்வதின் மூலமாக உங்களுக்கு அபரீதமான செல்வ செழிப்புகள் ஏற்படும். இதே வழிபாடு தான் 11ஆம் தேதியும் வருது. அது தனிப்பதிவா போடுற இந்த பதிவை நீங்கள் செய்யுங்கள், நிச்சயமாய் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான முன்னேற்றங்களும் கிடைக்க வேண்டும் என குபேர பீடத்து குபேரரை வேண்டிக் கொண்டு இதை யாரு செய்ய போறீங்க அந்த ஒரே ஒரு வேண்டுதலை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்டிப்பா இந்த ஆண்டு ஒரு முறை வந்து என்னை சந்தியுங்கள், கலந்து கொள்ளுங்கள். பயிற்சி வகுப்புகளும் உங்களை வழி நடத்துகிறேன். உங்கள் வாழ்வு வளம் பெற அனைத்து தேவதைகளின் ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். தொடர்ந்து நான் பல ஊர்களுக்கு வர இருக்கின்ற, பல ஊர்கள் இருக்கிறவங்களும் என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களை வழிநடத்துகிறேன். வாழ்க்கை வளம் பெற. வரும் ஜனவரி 4 முதல் வெற்றி நமதேங்கிற ஒரு பயிற்சி வகுப்பை கொடுக்க இருக்கின்றோம். உங்களோட வாழ்க்கையில வெற்றியை கொடுத்தே தீரும் இந்த பயிற்சி வகுப்பு. வாட்ஸ்அப்பில் தான் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.